டெல்லியில் கெத்து காட்டக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய இந்தியா கூட்டணி, இது பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்காததும் தமிழகத்தில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் ஜெயித்திருப்பதும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியில் வந்து ஆழ்த்திருக்கு. போன தடவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புதுவை சேர்ந்தே முப்பத்தொம்போது இடங்களில் வந்து திமுக ஜெயிச்சது. இந்த தடவையும் தமிழ்நாடு லோக்சபா தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக இமாலய வெற்றி பெற்றிருக்கு. ஒரு ஹிஸ்டாரிக்கல் சக்ஸஸ் தான் சொல்லணும். புதுச்சேரி உட்பட நாற்பதுலேயும் வெற்றி பெற்றிருக்கு. பாஜக வந்து தென் சென்னை, திருநெல்வேலி இந்த இடங்களை தவிர எங்கேயும் பெருசாக டஃப் கொடுக்கல, அது ஒன்று. அதுபோல் பாஜக நெல்லையில் முன்னிலை வகித்த நிலையில் அங்கே பின்னடைவை வந்து சந்திச்சது. கடந்த தேர்தலில் வென்ற ஒரு இடத்தை, அதாவது தேனியையும் இந்த வாட்டி அதிமுக வந்து இழந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்கு. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவில் முன்னூற்று மூன்று இடங்களில் வென்றது. பாஜக என்டிஏ கூட்டணி முன்னூற்று ஐம்பத்தி மூன்று இடங்களில் வென்றது. காங்கிரஸ் ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் வென்றது. இந்த நிலையில தான் இப்போ வாக்குப்பதிவு, அதாவது வாக்கு எண்ணிக்கை செய்யப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு. ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகள் நாட்டில் இருக்குது. இதில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் ஜெயிச்சாதான் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தனியாக இருநூற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் கட்சி தொண்ணூற்றி ஏழு இடங்கள்லையும் இந்தியா கூட்டணி இருநூற்றி இருபத்தி ஒன்பது இடங்கள்லையும் வந்து வெற்றி பெற்றிருக்கு. பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை மெஜாரிட்டி வந்து கிடைக்கல. அதுபோல் தமிழகத்தில் திமுகவுடைய ஒரு இமாலய வெற்றி, இது எல்லாம் சேர்ந்து ஸ்டாலின் அவர்களை மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியில் வந்து ஆழ்த்திருக்கு. அதுலேயும் நேற்று இரவு வெகு நேரம் தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள்கிட்டையும் தேர்தல் முடிவுகள் குறித்து ரொம்ப நேரமாக விவாதிச்சபடி இருந்தாராம் ஸ்டாலின் அவர்கள். நீண்ட மாதங்களுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப உற்சாகமாக இருந்ததை அவருடைய குடும்பமே பார்த்து ரசிச்சிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள்கிட்ட ஸ்டாலின் அவர்கள் பேசியதை சீனியர்கள் சிலர் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போ மட்டும் அவருடைய முகம் வந்து சற்று மாறி இருக்கு. அதாவது நாயுடுக்கு வந்து வாழ்த்து சொன்னோம், அவரும் நன்றி சொன்னார், இந்தியா கூட்டணிக்கு உங்களுடைய ஆதரவு தேவைன்னு நம்ம அவர்கிட்ட கேட்கல, ஆனால் சரத்பவார் வந்து நமக்காக கேட்டிருக்காரு. ஆனால் நாயுடுவோ பாஜக கூட்டணியில் இணைஞ்சு தான் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கிறதால தன்னால் வந்து மாற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அப்படின்னு சொன்னோடனே ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் அது வந்து வருத்தம். இதனால் நாயுடு வந்து நம்ம பக்கம் வருவார்னு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே கூட நான் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கேன், அதே கூட்டணியில் தான் தொடருவேன், வரும் நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பற்றி அறிவிப்புகளை வெளியிடுவேன், இப்போதைக்கு நான் கூட்டணியில் வந்து தொடர்றேன் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் ஸ்டாலின் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸ்டாலின் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு, அவரும் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. இதில் வந்து உண்மையாக என்ன சொல்லணும் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களுடைய வெற்றியை பொறுத்த வரைக்கும் அவரை பயங்கரமாக தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை எல்லாருமே. இதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சொல்லி அடிச்சிருக்காங்க. வெற்றி அப்படின்னா நாற்பதுக்கு நாற்பது, நான் ஒன்று ரெண்டு இடமாவது போகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க எல்லாரும். ஆனால் நாற்பதுலேயுமே இறங்கி வேலை பார்த்து பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க டிஎம்கே அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த ஒரு சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இது மாதிரி தேர்தல் சம்மந்தப்பட்ட, அரசியல் சம்மந்தப்பட்ட தகவல்கள், வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும். எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.